அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவக்குமார் குடும்பம் என்றாலே ஒரு கட்டுக்கோப்பான பெயர் இருக்கிறது. தற்போது வரை சிவக்குமார் என்றால் ஒரு மரியாதை சினிமா துறையிலும் சரி ரசிகர்களும் சரி கொடுத்து வருகிறார்கள். அதேபோல் தான் தனது மகன்களையும் ஒழுக்கமாக வளர்த்திருக்கிறார் என்ற பெயர் இருந்துள்ளது. அதே போலத்தான் இதுவரை சூர்யா கார்த்தி இருவரும் நடந்து கொண்டு வந்தனர். ஆனால் இப்போது சிவக்குமார் குடும்பத்திற்கு களங்கம் விளைவிக்கும் விதமாக சூர்யா ஒரு செயலில் ஈடுபட்டிருக்கிறார். அதாவது ISPL cricket விளையாட்டில் சென்னை அணியை சூர்யா வாங்கியிருக்கிறாராம். பொதுவாக கிரிக்கெட் பலருக்கு பிடித்திருந்தாலும் அதுவும் ஒரு சூதாட்டமாகத்தான் பார்க்கப்பட்டு வருகிறது. மேலும் மும்பையில் உள்ள பிரபலங்கள் தான் இது போன்ற வேலையில் ஈடுபடுவார்கள். இது சூதாட்டம் என்று தெரிந்தும் சூர்யா இது போன்ற வேலையில் இறங்கியிருக்கிறார். இதற்கெல்லாம் காரணம் ஜோதிகா தான் என்று ஒரு பேச்சு போய்கொண்டிருக்கிறது. ஏனென்றால் ஆரம்பத்திலேயே மும்பைக்கு சூர்யாவை அழைத்து சென்று விட்டார். இப்போது அவர் சொல்லும்படிதான் தலையாட்டி வருகிறார் என்று பலரும் கூறி வருகின்றனர். அதோடு மட்டுமல்லாமல் சிவகுமாருக்கு இதில் துளியும் உடன்பாடு இல்லை என்றாலும் அதையும் மீறி சூர்யா இவ்வாறு செய்திருக்கிறார் என்றும் பல பிரபலங்கள் கூறுகின்றனர். ஆனால் மற்ற மொழிகளில் பிரபலங்கள் கிரிக்கெட் அணியை வாங்கி இருக்கிறார்கள். இதனால் சூர்யா மீது குறை சொல்வதில் எந்த நியாயமும் இல்லை என ரசிகர்கள் கூறி வருகின்றனர். மேலும் இந்த கிரிக்கெட் போட்டியில் சென்னை, பெங்களூர், ஹைதராபாத், கொல்கத்தா மற்றும் ஸ்ரீநகர் போன்ற அணிகள் பங்கு பெறுகிறார்கள். இதில் சென்னை அணியை சூர்யா வாங்கியுள்ள நிலையில் ஹைதராபாத் கிரிக்கெட் அணியை ராம்சரண், மும்பை அணியை பாலிவுட் நடிகர் அமிதாப் பச்சன், ஸ்ரீநகர் அணியை அக்ஷய்குமார் மற்றும் பெங்களூர் அணியை ரித்திக் ரோஷன் வாங்கியிருக்கின்றனர். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.